இப்ப இப்ப சொல்றேன், இப்ப வழி நடத்துகிறேன்னு சொல்லியாச்சு. இப்ப வழி நடத்தப்பட்டேன். வழி
I am I am led.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க, வழி நடத்தப்பட்டேன்.
I am led.
O
Was led.
வழி நடத்தப்பட்டேன்.
I was led.
I was led.
I was led. I was led. இப்படி படிக்கணும், எல்இடி போடணும், ஞாபகம் வச்சுங்க. I was led. நான் வழி நடத்தப்பட்டிருக்கிறேன்.
வழி நடத்தப்பட்டிருக்கிறேன்.
I have been I have been led.
Very nice, very nice. Spelling எல்லாம் பாத்துங்க, நான் போடுறேன் பாருங்க. நான் வழி நடத்தப்படுகிறேன்.
I am led.
நீங்க எழுதிக்கணும். நம்ம ஃபுல்லா கவர் பண்ண போறோம். நீங்க வந்து தமிழ் இங்கிலீஷ் தமிழ் இங்கிலீஷ் அப்படி பட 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 படன்னு எழுதணும். பெரிய பெரிய எக்ஸாம்னாலும் டைமே கொடுக்க மாட்டாங்க. நீங்க எழுதி பிராக்டிஸ் பண்ணி வரணும். நீங்க ஐ ஆம் லெட். இப்ப பார்க்கலாமா? நான் வழி நடத்தினேன்.
I I led. I led.
I led. நான் வழி நடத்துகிறேன்.
I
நான் வழி நடத்துவேன்.
I will lead.
நடத்துவேன். I will.
I will lead.
இப்ப எழுதிக்கிங்க, எல்லாமே எழுதிக்கிங்க. நீங்க சொன்னதுதான் நீங்க எழுதிக்கணும். இப்ப யார் வழி நடத்துறா என்னன்னு தெரியணும். வித்யா அது வந்து இருக்கும். இப்ப பாருங்க, I lead him என்ன அர்த்தம்?
நான் நடத்துகிறேன். நான் அவனை வழிநடத்துகிறேன்.
இது வந்து நம்பர் ஒன்ல இருக்கு. இப்ப புரிஞ்சுக்குங்க, இது நம்பர் தேர்ட்டினா மாத்துறப்ப மீனிங் மாறாது. வார்த்தைகள் பொசிஷன் தான் மாறும், மீனிங் மாறாது. யாராவது ஒருத்தவங்க பதிமூணா மாத்தி காட்டுங்க.
I am.
இல்ல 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 பதிமூணு எல்லாமே மாறும்.
He lead by me.
இன்னொரு வாட்டி, இன்னொரு நல்ல நல்ல அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமா சொல்லணும். பை மீ எல்லாம் ஈஸியானதெல்லாம் முடிச்சிருங்க, கஷ்டமா இருக்காங்க. என்ன ஜீவிதா என்ன சொல்ல வர?
He is led by me.
இப்படிதான் அடிக்க, அதுதான் அடிக்கணும். ஓகே, எனக்கு சொல்லுங்க, இங்க வழி நடத்துறது யாரு?
நான்.
நான். இங்க வழி நடத்துறது யாரு?
அவன்.
ஓ,
நீயே தான்டா. என்னால் அவன் வழி நடத்தப்படுகிறான்.
என்னால் வழிநடத்தப்படுகிறான். இது
I
என்னால் அவன் வழி நடத்தப்படுகிறான்.
இது மட்டும் புரியலன்னா நம்ம வந்து இது வரலும் பண்ண எக்ஸசைஸ திருப்பி போய் பார்த்து புரிஞ்சுக்கணும். இப்ப பார்க்கலாமா? இப்ப பாரு ஜீவிதா, ஹீ அவன், அவன் என்னை வழி நடத்துகிறான். இதை இங்கிலீஷ்ல சொல்லுங்க. அவன் என்னை வழி நடத்துகிறான்.
He lead me.
Leads me.
Lead.
ஓ, அந்த லீட்ஸ் விட்ட பாரு, எஸ் விட்டுற கூடாது. எட்டோ எஸ். இப்ப சொல்றேன், அவனால் நான் வழி நடத்தப்படுகிறேன்.
Uh, I am led by him.
I am led.
I am led by him. I am led by him.
இப்ப இப்ப எனக்கு சொல்லுங்க, இதுல வழி நடத்துறது யாரு?
அவன். இதுலயே அவன் தான்.
சோ இதுல வழி நடத்துறது
அவனே தான்.
இப்ப அதனாலதான் சொன்னேன், இதுக்குள்ள எதையுமே மாத்திரக்கூடாது. இது வந்து ஸ்ட்ரக்சரை மாத்தி வாய்ஸை மாத்திரமே தவிர மீனிங்கை மாத்தல. I lead him, இதோட ஆப்போசிட் தான் இது. ஓ, ஆனா ஐ லீடு ஹிம்மோட சேம் மீனிங் தான் இது. அதனாலதான் சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். என்ன பண்றோங்கிறது நமக்கு தெளிவா தெரியணும். நீங்க தமிழ்ல புரிஞ்சுக்கிட்டாதான் தமிழ்ல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் ரொம்ப நல்லா புரிஞ்சுக்குவோம். இப்ப இது புரியுதா? இப்ப இது புரியுதா? இப்ப நான் எது சொன்னாலும் சொல்றீங்களா நீங்க?
பண்றோம் சொல்லு.
எது சொன்னாலும்.